Excuse me, hello, என்ன பேசணும் ஷோ நடக்குது?
ம் ம்
சி, கண்ணாடியா கழட்டு. ஸ்டேஜுக்கு ஃபர்ஸ்ட் டைமா? இது பாக்ஸிங், மற்ற ரெஃபரி மாதிரி கிடையாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். கோமான் செகண்ட் கொடுத்து இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கங்க.
ஆ பாஸ் நல்லா இருக்கீங்களா? அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
குளத்து வேலை பார்க்கறாரு. சி வா comedy. The now the rules and regulations. English தெரியாதுல்ல, தமிழ்லேயே சொல்றேன். மொத்தம் பத்து ரவுண்டு.
ஹை,
டே டே டேய், நீ நினைக்கிற மாதிரி அந்த ரவுண்டு இல்ல, இது பாக்ஸிங் ரவுண்டு. ஒரு ரவுண்டுக்கு மூணு நிமிஷம், பத்து ரவுண்டுக்கு விளக்கமாறு.
நாற்பது நிமிஷம்.
ஏய், முப்பது.
நீ நல்லா வருவடா. ஒரு ரவுண்டுக்கு மூணு நிமிஷம் முடிஞ்ச உடனே மணி அடிப்பாங்க.
அப்ப எல்லாரும் சாப்பிட போயிருவோம்.
ஆ, அப்படியே வீட்டுக்கு போயிரு. ஏன் நீ பாக்ஸரா? பாக்ஸர் மாதிரி எப்ப கை பண்ற? உன் கூட வந்த பாக்ஸர் எப்படி நிக்கிறான் பார். ஆ, இதெல்லாம் பண்ணு, கிண்டல் வேற. நீ இவனை குத்துறப்ப நீ கரெக்டா அங்கிட்டு இங்கிட்டு ஓடாம சரியா மூக்குல வாங்கணும். ஓகே? அதே மாதிரி இவன் ஒன்ன குத்துறப்ப நீ இங்கிட்டு அங்கிட்டுமா ஓடக்கூடாது, கரெக்டா வாங்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேட் பண்ணி குத்து வாங்கிக்கிறேன்னு. அப்பதான் ஆட்டம் முடிஞ்சு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். ஓகே? நீ போய் ஜாக்கெட்டை கட்டிட்டு வா.
யார் ஜாக்கெட்ட?
வாயில குத்து, இந்த ஜாக்கெட் தான்டா. போ கோ.
கிளவுஸ் போட்டதுனால அடிக்காம விடுறேன்டி.
Carry on carry on. நீ என்ன பண்ற நிக்கிற பாய்? இங்க பார், கரெக்டா பஞ்ச் வரப்ப டக்கு டக்கு and do that. Okay? அதே மாதிரி முதல் பஞ்ச். அரே புரிடா புரிடா, எந்திரா எந்திரா எந்திரா. ரெடி பாக்ஸ். கமாண்ட்ரா கமாண்ட்ரா. ரொம்ப படுத்துறான்டா. ஒரே பஞ்சில நாக் அவுட் பண்றான். வாடா, எங்கடா ஆளக்கானா? டேய், நான் வயசு பிள்ளையாடா, என்னையவே சுத்தி விட்டுறா. இவன் அர்றா. ஐயோ, தெருவில் தெரிஞ்சவனாலும் கொண்டாந்து ஸ்டேஜில் ஏத்திட்டாங்களே. எங்கடா? புறா புறா, போக்கஸ். சுத்துறாண்டா சுத்துறாண்டா, அங்க பாரு. பத்து. இன்னைக்கு ஜெயிச்சுட்டா.
அவன் ஜெயிச்சிட்டானா?
இல்ல, நீ ஜெயிச்சுட்ட.
பாக்ஸிங் ஈஸியா இருக்கிறது.